சாமி கும்பிடுங்க. சாமி. ஆ. ஆமா ஆமா. ஆ. சரி சரி.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம கிட்ட அருள்வாக்கு கேட்க வந்த பக்தர் அவங்க எந்த ஊர்ல வந்திருந்தீங்கம்மா?
காரைக்குடி.
காரைக்குடியா? காரைக்குடியில இருந்து அருள்வாக்கு கேட்க வந்த பக்தர் அவங்க இன்னைக்கு என்ன அப்படின்னா, இந்த குழந்தை கை குழந்தைய எடுத்துட்டு வந்தாங்க. அப்படிதானே சொன்னீங்க?
ஆ.
பிறந்த குழந்தை அந்த குழந்தையை கை குழந்தைய எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு மெடிக்கல் இஷ்யூனால வந்தாங்க. இன்னைக்கு அது நல்லபடியா நடந்து முடிஞ்சனால அம்பாளுக்கு வந்து நேர்த்தி கடனா தங்கத்துல கண்மலர் எடுத்துட்டு வந்து சாத்துறாங்க அம்பாளுக்கு. நம்ம சுவாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல கண்மலர் எடுத்துட்டு வந்து அவங்க சாத்துறாங்க. உங்க குழந்தையோட அடையாளமா ஞாபகமா சுவாமி வந்து என்ன பிரச்சனை இருக்கு?
கண்ணில் கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணது.
சர்ஜரி பண்ணீங்களா? சர்ஜரி பண்ணி சரி.
சரி.
பிறந்த கை குழந்தை இங்க அவங்க எடுத்துட்டு வந்தாங்க. சுவாமிகிட்ட அருள் வாக்கு கேட்டுட்டு போய் கண்ணுல இருந்த பார்வை நல்லபடியா அவங்களுக்கு திரும்ப கிடைச்சனால இவங்க சுவாமிக்கு இன்னைக்கு அடையாளம் வந்து தங்கத்துல கண்மலர் எடுத்துட்டு வராங்க. இழந்த கண் பார்வையை சுவாமி திருப்பி கொடுத்தனால இவங்க சாட்சியா இன்னைக்கு இங்க வந்து அம்பாளுக்கு வந்து தங்கத்துல கண்மலர் சாத்துறாங்க. இவங்க என்னன்னைக்கும் நோய் நொடி இல்லாம இந்த குழந்தை படிச்சு பட்டம் பெற்று இந்த பாறையே ஆளணும், தீர்க்காயுசு நோய் நொடியிலும் நல்லா இருக்கணும்னு நான் மனதார அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இவங்க சார்பா இந்த கண்மலரை அம்பாளுக்கு சாத்திடுறேன். இப்படி வச்சு கொடுங்க. இவங்க சாத்துறேன். கரெக்டா இருக்கு.
நான் வீட்டில் போய் எல்லாமே
சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடுங்க. உட்காருங்க. சாமி கும்பிடுங்க.
ஜெய்.
இந்தா.